எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் பாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களை எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று ஞாயிற்றுக்கிழமை. வார வாரம் நம்ம கதை சொல்கிறோம் குட்டீஸ்களுக்காக. இப்போ நாம் கதைக்கு போவோமா? கதையின் பெயர் அரசனும் ஆண்டிகளும். இது 6வது எபிசோடு. சென்ற வார கதையின் தொடர்ச்சி தான் இது. சென்ற வாரம் சின்னாண்டி அவனோட மனைவி கிட்ட மாம்பழ கடைக்காரர் கொடுத்த அந்த பெட்டியை கொடுக்குறான். அவன் சந்தோஷமாக வாங்கி கொண்டு வைக்கிறான். அதோட சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க. சின்னாண்டியும் அசந்து நல்லா தூங்குறான். அவனுக்கு அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது யாரும் அவனை தட்டி எழுப்புற மாதிரி இருக்குது. அவன் பதறி எந்திரிக்கிறான். யார் நம்மளை எழுப்புனது? பக்கம் பக்கம் பார்க்குறான். எல்லாருமே நல்லா தூங்குறாங்க. வீட்டில் உள்ளவங்க யாருமே அவன் பக்கத்தில் இல்லை, யாருமே அவனை எழுப்பலை. அதெல்லாம் என்ன செஞ்சான், வீட்டை விட்டு வெளியில் வந்து வானத்தை அண்ணாந்து நிலவை பார்க்குறான். மணி 3 மணி இருக்கும். அதோட என்ன செய்கிறான், ஏன் நமக்கு தூக்கம் வரல, யார் நம்மளை எழுப்புனது அப்படின்ட்டு அவனுக்குள்ளே ஒரு யோசனை ஓடுது. சரி, நாம் இப்போ அப்படியே இந்த மாம்பழ கடை பக்கம் போவோம் அப்படின்னு அவனா மாம்பழ கடை பக்கம் இந்த கடையோட சாமி வரைக்கும் தான் போயிட்டுருக்கான். அங்கே போய் பார்த்தோன்னு தெரியுது, அங்கே அந்நேரம் வியாபாரம் நடக்குது. அதாவது பழங்கள் வந்து ஏற்றுமதி இறக்குமதின்னு வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது, இந்நேரம் வியாபாரம் பண்ணுவாங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு ஒருத்தர்கிட்ட கேட்குறான், என்ன நீங்கள் இந்நேரம் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஆமாப்பா, இப்போ நாங்கள் அந்த வேலை செய்ய ஆரம்பிச்சாத்தான் நாங்கள் விடியறதுக்குள்ளே எல்லா கடைகளுக்கும் இந்த பழங்களை கொண்டு போய் நாங்கள் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு இங்கே வேலை செய்கிறவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் அவனும் போகிறான். அவனும் அவன் கடையை திறந்து அவன் ஆட்கள்லாம் எழுப்பி அவனும் மாம்பழ வியாபாரம் பண்ணுறான். அவன் பண்ணி முடிச்சுட்டு இனி அவன் காலை வேலைக்கு போகணும்ல அரச மாளிகைக்கு, வேகமாக வீட்டுக்கு வந்துடுறான். அப்போ அந்த மனைவி காலையிலேருந்து தேடுறான், என்ன படுத்து கிடந்தவரை காணோம், எங்கே போனாருன்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டான். வந்து அதோட மனைவிக்கிட்ட அந்த கடையோட சாவியை கொடுக்குறான், இதை கொண்டு பத்திரமா வை, சாயந்தரம் நாம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சில விஷயங்கள் பேசணுமா, சாவியை கொண்டு பத்திரமா வைன்னு சொல்கிறான். அந்த அவனோட மனைவியும் கொண்டு போய் பத்திரமா சாவியை கொண்டு வைக்கிறா. அதை சாப்பிட்றான். இப்போ வேலைக்கு போகிறான் அரச மாளிகைக்கு. போகும்போது இவன் என்ன யோசிச்சுட்டு போகிறான்டா, தம்பியை பற்றி யோசிச்சுட்டு போகிறான். நம்ம தம்பிக்கு ஏதாவது தொழில் வச்சு கொடுக்கணும்னு நினச்சோம், ஆனால் இந்த கடையை நம்ம தம்பிக்கு கொடுத்தா என்ன, நம்ம தம்பி பார்க்கட்டுமே, நான் வர வரைக்கும் கால் ஃபுல்லாக தம்பி பார்க்கட்டும், நான் வந்த பிறகும் தம்பியை நான் வீட்டுக்கு போக சொல்லிடலாம் அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே அரச மாளிகைக்கு போகிறான். அங்கே வேலைலாம் முடிச்சுட்டான். இப்போ திரும்ப வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து எல்லாருமா வீட்டில் இருந்து கலந்து பேசுகிறாங்க. அப்பா அம்மா மனைவி மக்கள் தம்பியுடைய குடும்பம் எல்லாரும் பேசுகிறாங்க. தம்பி இந்த மாதிரி சொல்கிறான், தம்பி இந்த மாதிரி கடையை பார்த்துக்கிறியா, உனக்கு அது கஷ்டமா இல்லையா அப்படின்னு. அண்ணன் ரொம்ப சந்தோஷங்க, நான் பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னு சொல்கிறான். இப்போ தம்பிக்கு அவன் நினச்ச மாதிரியே ஒரு தொழில் அமைஞ்சு போச்சு. இப்போ இந்த சின்னாவுடைய குணத்தை பார்த்தீங்களா, அவன் நினச்சா அவனே கடையில் முதலாளியாக இருந்திருக்கலாம். ஆனால் அங்கே அரசர் வந்து ஒரு வருஷம் யாருமே லீவ் போடாமல் வேலை செஞ்சுருக்கார். ஒரு வருஷம் எல்லாரும் கட்டாயமாக எங்கிட்ட வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால ஒரு வருஷம் யாரும் வேலை செஞ்சே ஆகணும். இப்போ என்ன பண்ணால் தம்பி கடையை கொடுத்துட்டான். கொடுத்துட்டு இந்த மாதிரி தம்பி போய் கடையில் வியாபாரம் பண்ணுறான். இப்போ நிகழ்ச்சியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இவனுக்கு இன்னும் மனசில் ஒரு எண்ணம் ஓடுது அப்படின்னா, நமக்கு வந்து இந்த நம்மளை தட்டி எழுப்புனது யார் அப்படின்னு எண்ணம் அவனுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி நைட்டு படுத்து கிடக்கான், மறுநாள் படுத்திருக்கான். இப்போ அவனை யாரோ தட்டி எழுப்புறாங்க. தட்டி எழுப்பி பெட்டி பெட்டின்னு சொல்கிறாங்க. அப்போ இவன் வந்து என்ன தட்டி பெட்டி பெட்டின்னு யார் சொல்கிறாங்கன்றது அங்கிட்ட இங்கிட்ட பார்க்குறான். ஒருத்தருமே இல்லை. அப்போ அவனுக்கு பெட்டின்னா அந்த பெட்டியுடைய ஞாபகம் வருது. அப்போ அந்த பெட்டியை திறக்கிறான். திறந்து அதில் நிறைய நகைகள் இருக்குது, நிறைய சொத்துக்களோட பட்டா பத்திரம்லாம் இருக்குது. அவன் ஆச்சரியப்படுறான், இதெல்லாம் எதுக்கு அவர் நம்ம கொடுத்தாரு, இதெல்லாம் இவ்வளோ எல்லாம் இருக்குது அப்படின்னு அவன் பயப்படுறான். அவன் கால் கையெல்லாம் அப்படியே நடுங்குது. சரி நம்ம இதை வச்சு என்ன செய்யறது அப்படின்னு அவன் பயப்படுறான். அப்போ வந்து அந்த அதில் ஒரு தபாலும் இருக்குது. இப்போ அந்த தபாலை எடுத்து படிக்கிறான். படித்தா தபாலில் அந்த மாம்பழக்கடை முதலாளி எழுதியிருக்கார், இந்த மாதிரி இருக்கிற சொத்துக்கள் கடை கடை எல்லாமே உனக்கு தான், எங்களுக்கு வந்து குழந்தையே கிடையாது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை நியாயமாக ஒருத்தர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், நீ தான் வாரிசாக நான் உனக்கு கொடுத்துட்டேன். ஆனால் என்னுடைய மனைவிக்கு குழந்தைகள் தான் ரொம்ப பிடிக்கும், அந்த குழந்தை இல்லைங்கிற ஏக்கத்தால் என்னுடைய மனைவி இறந்துட்டாங்க. நாங்களும் நிறையா குழந்தைகள் பெறுறதுக்கான நிறைய நாங்கள் வைத்தியங்கள்லாம் செஞ்சோம், எதுவுமே எங்களுக்கு பலன் அளிக்கல. என்னுடைய மனைவியோடைய ஆசை வந்து ஒரு ஆசை இருக்கும், எப்படின்னா ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும் என் மனைவி பேரில் அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவிக்கு ரொம்ப நாள் ஆசை. என்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க, என் பேரில் பள்ளிக்கூடம் கட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருக்கு. அப்புறம் குறிப்புன்னு போட்டு எழுதியிருக்கு, இன்னும் என்னுடைய மனைவிக்கு இந்த குழந்தைகள் இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இலவசமாக வைத்தியம் பார்க்குற மாதிரி ஹாஸ்பிட்டல் கட்டணும் அப்படின்னு அதுவும் எழுதியிருக்கு. இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் அதில் எழுதியிருக்கு.
அப்போ எழுதிதான் இருக்க ஒழிய அதை செய்யுங்கன்னு தான் அதை எழுதலை. அந்த மாதிரி அவருடைய ஆசைகளை அதை எழுதி வச்சுருக்காரு தபாலில். அவட படிக்கிறான். படிச்சுட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு அப்புறம் யோசிக்கிறான். முதல்ல நாம் என்ன செய்யணும், இன்னும் கடினமாக உழைக்கணும், இன்னும் நிறைய பொருள் தேடணும், அந்த அம்மாவுடைய ஆசையை நாம் நிறைவேற்றணும் அப்படின்னு முடிவெடுக்கிறான். அதே மாதிரி அவனும் உழைக்கிறான், நல்லா உழைப்பும் பலன் கொடுக்குது. அண்ணன் தம்பி இரண்டு பேருமே உழைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இவன் அரச மாளிகைக்கு டெய்லி வேலைக்கு போயிட்டே தான் இருப்பான். வந்து தான் மீதி நேரம் தான் கடையில் உழைப்பான். அப்போ நல்லா லாபம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவன் என்ன செய்கிறான், அந்த ஓனர், மாம்பழ கடை ஓனர் ஆசைப்பட்ட மாதிரி அவர் என்னென்ன செய்ய நினச்சாரோ எல்லாத்தையும் செஞ்சுட்டான். அவன்கிட்டயும் செஞ்சு முடிச்சுட்டான். காலங்கள் எப்படி உருண்டு ஓடிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் திடீர்னு வந்து மாம்பழக்கடை முதலாளி நிற்கிறார். இவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது, இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு அவர். நான் நினச்சப்ப என்னால் செய்ய முடியலை, நீ செஞ்சு முடிச்சுட்ட. நான் பெற்ற பிள்ளையாக இருந்தால் கூட நிச்சயமாக இந்த மாதிரி செஞ்சுருக்காது, உன்னை நான் என்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு, சரிப்பா நான் வந்து உன்னை பார்த்து இந்த மாதிரி விஷயம் சொல்லிட்டு போக தான் வந்தேன், நான் திரும்பவும் ஆன்மீக தலங்களுக்கு போகிறேன், என்னுடைய கடைசி காலம் அங்கேயே தான் இருக்கும், நீ உன் மனைவி மக்களோட நல்லபடியாக இருப்பான்ட்டு அவர் போயிட்டார். இதோடு இந்த கதையை முடிச்சுக்கிடுவோம். மீண்டும் ஒரு கதையுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.